நகராட்சி சார்பாக நேஷனல் ஆன்டிக் அமைப்பிலிருந்து வந்திருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய காலை வணக்கம். பெண்கள் தினத்தை முன்னிட்டு பெண்கள் தினத்தை முன்னிட்டு எங்க துப்புரவு பணியாளர்களை நினைவு கூர்ந்து காலையில உணவு கொடுத்து அவங்கள மகிழ்விக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற உங்க அனைவருக்கும் எங்களுடைய நன்றி.
நேஷனல் ஆன்டி கிரைம் சார்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நமது செய்யார் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நகராட்சியில் உள்ள துப்புரவு பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. சுமார் நூற்றி ஐம்பது பேர்களுக்கு வழங்கப்பட்டது. துப்புரவு பணியாளர்கள் நம்ம நாட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக அவங்களுக்கு நாங்கள் வந்து இதை தேர்ந்தெடுத்து நாங்கள் இந்த விழாவை வந்து மகளிருக்கு நாங்கள் இதை பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லாரும் எல்லாரும் வந்து இதை வந்து கோஆப்ரேட் பண்ணி எல்லாரும் எங்களுக்கு பண்ணணும். அதான் எங்களோட வேண்டுகோள்.
ஐயா, எங்களை எடுங்க ஐயா, மொத்த பேரையா பண்ணுங்க ஐயா,
ஆ மகளிர் தினம் என்ன சொல்றீங்க? மகளிர் தினம் சரி, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. மகளிர் தின வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். அக்கா தான் எப்போ எல்லாத்துலயும் பேசுவாங்க. அவங்க தான் எல்லா எல்லாத்துலயும் நல்லா பேசுவாங்க அவங்க தான். மகளிர் தினத்தை பத்தி எதனா சொல்லுங்க.
எல்லாம் கொடுக்குறாங்க ஐயா. இந்த குழுவில் சேர்ந்த பிறகுதான், மகளிர் தினத்துக்கு சேர்ந்த பிறகுதான் எங்களுக்கு லோன் கிடைக்குது. எல்லா பெனிஃபிட்டும் உண்டு ஐயா. இப்போ எல்லாமே இருக்கு ஐயா.
எல்லாமே வருது.
சார் டிஃபன் காலையில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இரு வழி விடுங்க.
ஆமா.
பாருங்க பாருங்க.